முதல்ல The Madurai Times தொலைக்காட்சி சேனலுக்கு முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மதுரையில் எனக்கு நினைவு தெரிஞ்ச வரைக்கும் 35 திரையரங்குகள் இருந்ததாக ஞாபகம். அதில் இம்பீரியல் தொடங்கி, சிட்டி சினிமா தொடங்கி, தேவி தியேட்டர், சிந்தாமணி, மதுரை தங்கம், அலங்கார் வந்து வந்து லட்சுமிங்கிற தியேட்டரில் இருந்துச்சு. இப்போ இருக்க அண்ணாமலை தான் முன்னாடி கல்பனான்ருந்து, அதுக்கு ஜோதி திரையரங்கம் இருந்திருக்கு. அதே மாதிரி சாந்தி, மதுரை மீனாட்சி, சென்ட்ரலு, அப்படி ஏகப்பட்ட 35 திரையரங்களுக்கு மேலே மதுரையில் இருந்திருக்கு. அதில் குறிப்பாக சொல்லணும்னா மதுரை சினிமாவையும் மதுரை சினிமா ரசிகர்களையும் தியேட்டரையும் பிரித்து பார்க்கவே முடியாது. அதில் குறிப்பாக உங்களுக்கு இன்றைக்கி நான் சொல்ல போகிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஆசியாவிலேயே மிகப்பெரிய திரையரங்கான மதுரை தங்கம் திரையரங்கம், அதனோட திரையரங்கம், அதை சார்ந்த பகுதிகள், அந்த திரையரங்கத்தை வெளியான படங்கள் சம்மந்தமாகவும் நடிகர்கள் சம்மந்தமாகவும் அது சம்மந்தமான எனக்கு தெரிந்த சில தகவல்களை நான் வந்து உங்களுக்கு பகிரவிருக்கிறேன். தவறு இருந்தால் மன்னிச்சுக்கோங்க, சரியாக இருந்தால் என்னை பாராட்டி மேற்கொண்டு ஊக்குவிக்கணும்னு கேட்டுக்கிட்டு நான் ஆரம்பிக்கிறேன். மதுரை தங்கம் வந்து 30/10/1952 அன்று திறக்கப்பட்டது. அந்த தேட்டர் திறந்த முதல் படமே கலைஞர் மு. கருணாநிதி கதாவசனம் எழுதி நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த பராசக்தி திரைப்படம் தான் முதல் திரைப்படம். அந்த திரைப்படம் எனக்கு தெரிஞ்சு தமிழ் சினிமா அது வரைக்கும் எப்படி இருந்துச்சுன்னா, தமிழ் சினிமா ஒரு 20-30 பாடல்கள் கொண்டு இருக்கும். வாங்க போங்கன்றது கூட வாருங்கள் அமருங்கள், அந்த இலக்கிய தமிழ் இலக்கியத்தோட அந்த புராண அதிகாச காலங்கள் படங்கள் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதை அப்படியே கம்ப்ளீட்டாக மாற்றி சமூக சீர்திருத்த படமாக கொடுத்த படம் வந்து பராசக்தி. அந்த படத்தில் ஒரே அந்த அந்த ஒரு படம் தங்கம் தேட்டரில் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட தங்கம் தேட்டரை பற்றி உங்களுக்கு சொல்லணும்னா 2500 இருக்கைகள் வந்து தங்கம் தேட்டரில் இருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா பழைய ஆளுகள், நான் பழைய மக்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட ஒரு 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 4 தூண் மண்டபம் வந்து ஆயிரங்கால் மண்டபம் மீனாட்சி கோயில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அமைப்பில் முகத்தோற்றமே அருமையாக இருக்கும். முன்னாடி பெரிய ஆர்ச்சு மாதிரி போட்ட ஒரு வாசல் இருக்கும். அந்த ஆர்ச்சு மாதிரி போட்ட வாசலில் கிட்டத்தட்ட ஒரு 2-3 கவுண்டர் இருக்கும். எவ்வளோ மக்கள் தொகை வந்தாலும் டிக்கெட்டு ஒரு ஆரம்பித்த ஒரு 10 நிமிடத்தில் டிக்கெட் கொடுத்து முடிச்சுடுவாங்க. அப்படியே தேட்டர் அரங்கு நிறைந்து போகும். சரி, தேட்டர் சம்மந்தமாக நான் பேசிக்கிடுவோம். தமிழ் துறையில வந்து மூவேந்தர்கள்னு சொல்லுவாங்க, சேர சோழ பாண்டியர் அப்படின்ற மாதிரி. மக்கள் திலகம், நடிகர் திலகம், காதல் மன்னன், இந்த 3 பேரும் அந்த காலகட்டத்தில் எனக்கு தெரிஞ்சு தமிழ் துறையின் பொற்காலம்னு அவங்க காலத்தை தான் சொல்ல முடியும். ஏன்னா அன்றைக்கி வந்து சிறந்த பொழுதுபோக்கு வந்து சினிமா. சினிமா வந்து எப்படி எடுத்தாங்கன்னா இலக்கியம் சார்ந்து இருக்கும், அரசியல் சார்ந்து இருக்கும், பொருளாதாரம் சார்ந்து இருக்கும், குடும்பம் சார்ந்து இருக்கும். இதில் 2 திலகங்களை எப்படி பிரிச்சுக்கிட்டாங்கன்னா, அது ஆங்கிலத்தில் சொல்லணும்னா மெக்ரோ சப்ஜெக்ட், மைக்ரோ சப்ஜெக்ட் சொல்லுவாங்க. மெக்ரோ சப்ஜெக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊர் ஊர் சார்ந்த படம், சமூக சமூக சார்ந்த படம். மைக்ரோ சப்ஜெக்ட்னு பார்த்தீங்கன்னா குடும்பம் குடும்பம் சார்ந்த படம். இவங்க 2 பேரும் ரெண்டையும் பிரிச்சுக்கிட்டாங்க. மூணாவது ஒரு காதல் மன்னன் இருக்கார்ல, அவர் காதலை முன்னிலைப்படுத்தி, காதல், அந்த பணக்கார காதல், ஏழை காதல், நடுத்தர காதல், அந்த மாதிரி காதல் படங்களை அவர் நடிக்க ஆரம்பித்தார். இந்த 3 பேரும் வந்து நடித்து மிகப்பெரிய தமிழ் துறையில் மிகப்பெரிய சாதனையாளர்களாக திகழ்ந்தவங்க. அதில் குறிப்பாக மதுரை தங்கம் தியேட்டரை பற்றி சொல்லணும்னா, கிட்டத்தட்ட 30/10/1952 தீபாவளிக்கு வந்து படம் ரிலீஸ் ஆகுது. எனக்கு நினைவு தெரிஞ்ச வரைக்கும் அன்னைக்குள்ள மக்கள் பேசிக்கிட்டது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த இடம் சுற்றுச்சுவர் கூட சரியாக பூசலை, அந்த படம் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அந்த படம் ரிலீஸ் ஆகுறது ஏகப்பட்ட தடைகள் இருந்துச்சு. சிவாஜி கணேசனே நடிகர் திலகம் ஒரு பேட்டியில் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த படம் ஏவிஎம் வந்து தமிழக வெளியீடு வந்து ஏவிஎம் உரிமை வாங்கியிருக்காங்க. பட் அதை தயாரிச்சவர் வந்து நேஷனல் பிக்சர்ஸ் பெருமாள். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த ஏவிஎம் ஸ்டூடியோவில் உள்ள வேப்ப மரங்கள் பூரா, அப்போது ஏவிஎம் ஸ்டூடியோ வந்து சென்னையில் வேப்ப மரங்கள் நிறைஞ்சிருக்குமா. அது நடிகர் திலகம் ஒரு பேட்டியில் என்ன சொல்கிறாருன்னா, பதிவு பண்ணியிருக்காருன்னா, நான் வந்து விட்ட பெருமூச்சு ஏக்கம், நாடகத்தை நடித்து சினிமாவில் வருங்க ஆதங்கத்தில் அந்த பெருமூச்சிலே அந்த மரங்கள்லாம் வளர்ந்துச்சு அப்படின்னு அவ்வளோ நொந்து அவ்வளோ, அதாவது அந்த திரையுலகத்து ஒரு பட்ட கஷ்டங்களை பகிர்ந்திருக்காரு. அப்படிப்பட்ட சிவாஜி கணேசனை ஏவி மெய்யப்ப செட்டியார் பார்த்துட்டு, பையன் ரொம்ப ஒல்லியாக இருக்கானே அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாடக நடிகர்கள் எப்படி இருப்பாங்கன்னா, சரியான சாப்பாடு கிடைக்காது, சரியான தங்க இடம் இருக்காது, குளிக்க வசதி இருக்காது, அப்படியே ஒரு மாதிரி இருப்பாங்க. பார்க்கவே ஆள் ஒல்லியாக கண்ணை ஒட்டி போய் அப்படி இருந்த காலத்தில் தியாகராஜ பாகவதர், பியு சின்னப்பா மாதிரி ஆளுகள் எப்படி இருந்தாங்கன்னா, தேஜஸாக பார்க்கவே கம்பீரமாக இதுவரைக்கும் முடி வச்சு ரொம்ப பயங்கரமாக இருப்பாங்க. மக்கள் திலகம் 1936 துறைகளுக்கு வந்துட்டாலுமே சின்ன சின்ன வேடங்கள் நடிச்சுக்கிட்டு இருந்தார். பட் சிவாஜி கணேசன் வந்து அவர் கஷ்டப்பட்டு அந்த சீனுக்கு வரும்போது ஏவி மெய்யப்ப செட்டியார் இவர் வந்து தோற்றம் சரியில்லைன்னு சொன்னதுனால நேஷனல் பிக்சர்ஸ் பெருமாள் வந்து ஏற்கனவே அவர் படத்தை நாடகத்தை பார்த்துருக்காரு. நாடகத்திலிருந்து வந்தவர் நடிகர் திலகம். அதனால் அந்த படம் நான் எடுக்கிறதா இருந்தால் நான் சிவாஜி கணேசனை தான் போடுவேன், அதுக்கு நீங்கள் சம்மதிச்சாதான் படம் எடுப்பேன்னு சொல்லி ஏவி மெய்யப்ப செட்டியார் சொன்னதாக சொல்லுவாங்க. அப்போ வரைக்கும் மெய்யப்ப செட்டியார் திருப்தி இல்லை. பட் ஆனால் அவர் சாப்பாடு இல்லாமல் கஷ்டமாக இருக்கான்னு சொல்லி ஒரு மாதம் அவரை நல்லா தங்க வச்சு தேவையான உணவுகளை கொடுத்து ஊட்டச்சத்துக்களை கொடுத்து ஓரளவு நடிகருங்கிற தோற்றத்துக்கு அவரை கொண்டு வந்திருக்காங்க. அப்போ கொண்டு வரும்போது அப்போ கொஞ்சம் 6 மாதத்துக்கு அப்புறம் கொஞ்சம் பரவாயில்லாமல் வந்துட்டார். இருந்தாலும் திரு மெய்யப்ப செட்டியார் அவர்கள் வந்து நம்பிக்கை இல்லாமல் தான் இருந்திருக்காரு, என்னடா இவர் இப்படி இருக்கார் அப்படின்னு. அந்த படத்தில் ஃபஸ்ட்டு ஹீரோயின் வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா பண்டரிபாயின்னு ஒரு நடிகர். உங்களுக்கு தெரியும், பழைய நடிகர்களுக்கு தெரியும், இப்போவும் நீங்கள் வந்து பார்க்கலாம். குறிப்பாக சொல்லணும், மன்னன் படத்தில் உங்களுக்கு அறிகிற மாதிரி சொல்கிறேன், மன்னன் படத்தில் ரஜினிகாந்துக்கு அம்மாவாக வருவாங்க பாருங்கள், அவங்க தான் அந்த பண்டரிபாய் முதல் ஹீரோயின். அவங்க கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னங்க இவர் ஒரு மாதிரி ஆள் ஒல்லியாக இருக்கார், மீன் வாயை திறந்த மாதிரி வாயை திறக்கிறாரு, ஒரு உடனே அடிக்க சொல்கிறீங்கன்னு சொன்ன மாதிரிலாம் சொன்னாங்க. பட் அவ்வளோ அவமானங்களையும் தாங்கி அந்த படத்தில் நடித்து அந்த படம் கிட்டத்தட்ட சொல்லணும்னா எப்படி 77களில் 16 வயதிலே தமிழ் சினிமாவையே புரட்டி போட்டுச்சோ, அது மாதிரி அன்னைக்கு இருந்த காலகட்ட தமிழ் சினிமாவை இதுதான் சினிமா, இதுதான் யதார்த்தம், வசனம் முழுக்க முழுக்க வசனம், பாட்டு அன்னைக்கு 20 பாட்டு இருந்த இடத்துல அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 9 பாடல்கள் தான், 9 பாடல்கள் தான். பட் வசனங்கள் கலத்தெரிக்க வசனம். சுருக்கமாக சொல்லணும்னா என்சைக்ளோபீடியான்னு சொல்லுவாங்கல்ல, நடிப்புக்கு அகராதி வருதா அப்படின்னு சொல்கிற மாதிரி அது பாராட்டினது பண்ண அவர் சம்மந்தம் பேசணும்னா இன்னொரு காணொலியில் பேசுகிறேன். பட் தேட்டர் சம்மந்தம் பேசுகிறேன், அவரை பற்றி நான் சொல்கிறேன். ஒரு இரவில் நான் சூப்பர் ஸ்டார் ஆகிட்டேன் அப்படின்னு அவரே பேட்டியில் சொல்லியிருக்கார். ஒரே இரவில் வானத்தில் பறந்தேன்றார் நடிகர் திலகம். அந்த அளவுக்கு படம் ஹிட்டாகி பராசக்தி படம் பயங்கரமாக விழிப்புணர்வு படம். அன்றைக்கி எப்படின்னு கேட்டிங்கன்னா ஆத்திக கருத்துக்கள் மேலோங்கி இருந்த தமிழ் திரையுலகத்தை புராண படம், கண்ணகி, ஔவையார், இப்படி புராண படங்கள் வந்த காலத்தில் பயங்கரமான சமூக மாற்ற பகுத்தறிவு கருத்துக்கள் கனல் தெரிக்கிற வசனங்கள். அப்போ அந்த படம் வந்த காலகட்டங்களில் பட்டிமன்றமே நடந்ததாக சொல்லுவாங்க. எப்படி சொல்லுவாங்கன்னா, அந்த படத்தில் சிவாஜி கணேசன் பேசின வசனம் சிறந்ததா இல்லை கலைஞர் எழுதின பேனா, அவர் பேனா முனையில் வந்து சிறந்ததா கூட பட்டிமன்றம் நடத்துகிற அளவுக்கு அவ்வளோ 2 பேரும் அவ்வளோ அற்புதமாக பண்ணியிருப்பாங்க. அந்த படத்தை திருப்பி போட்டு பார்த்துட்டு ஏவி மெய்யப்ப செட்டியார் அடுத்து அது 2 வருஷம் கழித்து அந்த நாள் ஒரு படம் எடுக்கிறாரு. அந்த அந்த நாளுங்கிற படத்தில் கல்கத்தா விஸ்வநாதன் ஒரு நடிகரை போட்டிருந்தாங்க. கல்கத்தா விஸ்வநாதன் யாருன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக சொல்லணும்னா 83ல் வெளிவந்த வெள்ளை ரோஜா படம் பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் வில்லனா வருவார். பழைய படங்கள் நிறையா நடிச்சிருக்காரு. அவரை போட்டு எடுத்திருக்காங்க. எதை நடிகர் திலகத்தை வேண்டாம்னு சொன்ன மெய்யப்ப செட்டியார் அவர்களே கல்கத்தா விஸ்வநாதனை வச்சு ஒரு முக்கால்வாசி படம் எடுத்துட்டாங்க அந்த நாளில். ஆனால் தூக்கு நடிகர் திலகத்தை போடுன்னு சொல்கிற அளவுக்கு அவர் நடிப்பின் உச்சத்துக்கே போயிட்டாருன்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட ஏவிஎம் படத்தில் அவர் நடித்து அந்த படம் ஹிட்டாகி தங்கத்தட்டில் வந்துச்சு. கிட்டத்தட்ட மக்கள் திலகமும் சரி நடிகர் திலகமும் சரி, மக்கள் திலகம் படம் பார்த்தீங்கன்னா அவர் ஒன்றும் கம்மி இல்லை. அவர் மிகச்சிறந்த நடிகர், மக்கள் செல்வாக்கு பெற்றவர். இவருக்கு முன்னாடி திரையுலகுக்கு வந்தாலுமே அவர் கொஞ்சம் மேலே வர்றதுக்கு கொஞ்சம் காலகட்டங்கள் தான் இருந்துச்சு. ஆனால் சிவாஜி கணேசன் கஷ்டப்பட்டு வந்தால் கூட அவர் 52ல் மிகப்பெரிய நடிகர் ஆகிட்டார். அப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த தங்கம் தேட்டரை சம்மந்தமாக சொல்கிறதுனால சொல்கிறேன், எம்ஜிஆர் கொஞ்சம் வந்து சிவாஜி வீட்டு வாசலில் கூட்டம் வருது, எம்ஜிஆருக்கு பட வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கார். அப்போ மலைக்கள்ளன் ஒரு படம் எடுக்கிறாங்க. அப்போ இவர் பிஸியோ பிஸி, சிவாஜி கணேசன் பயங்கர பிஸியில் இருக்கார். மவுண்ட் ரோடு, சென்னை, பல ஊர்களில் பார்த்தா சிவாஜி படங்களாக ஓடுது. ப்ரொடியூசர் பூரா சிவாஜி வீட்டு வாசலில் வரிசையில் நிற்கிறாங்க. அப்போ பச்சிராஜா ஸ்டுடியோஸ் சரி ராமுலுன்னு ஒருத்தர் பச்சிராஜா ஸ்டுடியோஸ் வந்து கால்ஷீட் கேட்குறாங்க சிவாஜி கணேசன்ட்ட, மலைக்கள்ளன் ஒரு படம். அப்போ அவர் சொல்கிறார், அதாவது ரெண்டு பேர் திலகங்கள் எவ்வளோ ஒற்றுமையாக இருந்தாங்கன்னு உதாரணத்துக்கு சொல்கிறேன். மக்கள் திலகம் மிகப்பெரிய மக்கள் சக்தி, நடிகர் திலகம் மிகப்பெரிய நடிப்பாற்றல் கொண்ட நடிப்பு சக்தி. அந்த ரெண்டு பேருக்குள்ள ஒற்றுமையை நீங்கள் பார்க்கணும். அவங்க ரெண்டு பேரும் இணைய இரு துருவமாக பின்னாடி மாறினா கூட அவங்களுக்குள்ள நட்புறவு இருந்ததுக்கு ஒரு உதாரணம் இதுதான். அப்போ அன்னை போய் நீங்கள் இந்த படத்தை கொடுங்க, என்னால் நடிக்க முடியலை அப்படின்னு சொல்லி மலைக்கள்ளன் பட வாய்ப்பு பச்சிராஜா ஸ்டுடியோஸ் தயாரிப்பில் அவர் சொல்கிறாரு. அப்போ அது எம்ஜிஆருக்கு போகுது. எம்ஜிஆருக்கு மிகப்பெரிய திருப்பு முனையாக அந்த படம் அமையுது. மலைக்கள்ளன் படம் எம்ஜி ராமச்சந்திரனும் நம்ம பானுமதி அஸ்தாவதிரி பானுமதி அவர்களை நடித்து மிகப்பெரிய ஹிட் ஆகுது. எம்ஜிஆருக்கும் மார்க்கெட்டு கூடுது, சிவாஜிக்கும் மார்க்கெட் கூடுது. ரெண்டு பேர் திலகங்களும் கோல வச்சு கொண்டு வந்த காலத்தில் தான் ஜெமினி கணேசன் அவர்களும் கோல வச்சுறாரு. தங்கம் தேட்டரை பற்றி 3 பேருக்கு என்ன ஒரு என்னடா தங்கம் தேட்டரை பற்றி பேசிக்கிட்டு இருக்கும்போது 3 பேரை சொல்கிறாங்கன்னு சொல்கிறீங்கல்ல. தங்கம் தேட்டர் 1952 30 அக்டோபர் 30 தீபாவளிக்கு வெளியாச்சு. பராசக்தி ஓடுன ஓட்டத்தில் ஏகப்பட்ட வசூல், தேட்டரை சூப்பராக கட்டிட்டாங்க. அடுத்து நிறையா படங்கள் போடுறாங்க, நடிகர் திலகத்துக்கு போடுறாங்க, மக்கள் திலகத்துக்கு போடுறாங்க, ஜெமினி கணேசன் அவர்களுக்கும் போடுறாங்க. அப்போ திருப்பி ஒரு சோதனை கட்டம் வருது, எம்ஜிஆருக்கு வருது. 58 காலகட்டங்களில் அவர் கொஞ்சம் ரொம்ப சோர்ந்து நம்ம சொந்த படம் எடுக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வர்றாரு. முடிவுக்கு வந்து ஏகப்பட்ட எதிர்ப்புகளுக்கு நடுவில் அவர் சொந்த பணங்கன்னு எல்லாத்தையும் விற்று நாடோடி மன்னன் ஒரு படத்தை தயார் பண்ணுறாரு. அந்த நாடோடி மன்னன் படத்தை தங்கம் தேட்டரில் திரையிடுறாங்க. அது வரைக்கும் வந்த திரைப்படங்கள் வசூல் வரலாற்றிலே பராசக்தி எப்படி அன்னைக்கு உள்ள திரையுலக வரலாற்றில் மிகப்பெரிய ரெக்கார்டு பிரேக் பண்ணிச்சோ, அந்த ரெக்கார்டு பிரேக்கை நாடோடி மன்னன் படம் பண்ணிச்சு. அதுலேருந்து அவர் டாப் மோஸ்ட் ஹீரோ ஆகிட்டார். ஏன்னா ஜெமினி கணேசன் விட்டேன்னு பார்க்குறீங்களா? ஜெமினி கணேசன் எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து அப்போ டவுன் ஆகிற நேரம் ஜெமினி கணேசன் சரோஜாதேவி வச்சு KS Gopalakrishnan பணமா பாசமான ஒரு படத்தை எடுக்கிறார். அப்போ ஜெமினி கணேசனுக்கு மார்க்கெட் கொஞ்சம் டல்லு, 68 காலகட்டங்கள். சரோஜாதேவிக்கு மார்க்கெட் டல்லு. ஆனால் கதையை நம்பி மட்டும் இயக்குனர் திலகம் KS Gopalakrishnan அந்த படத்தை எடுக்கிறார். அந்த படத்தை எடுத்து ஒயிட் அண்ட் பிளாக்கு, எந்த பிரமாண்டமும் இல்லை, குடும்ப கதை, சராசரி ஒரு பணக்கார வீட்டு பொண்ணை சாதாரண ஏழை வாலிபன் காதலிக்கிற ஒரு காதல் கதை, மிக பிரமாண்டம் வெற்றியாகுது. ஏறக்குறைய எனக்கு தெரிஞ்சு பெரியவர்கள் சொன்னதை கேட்டு நான் சொல்கிறேன், தப்பு இருந்தால் நீங்கள் திருத்திக்கங்க. நாடோடி மன்னனுக்கு இணையாக எவ்வளோ பெரிய பிரம்மாண்டம், பாதி கடலில் எடுத்தார் எம்ஜிஆர். உயிரையே பணைய வச்சு எம்ஜிஆர் எடுத்த நாடோடி மன்னனுக்கு இணையாக பணமாக பாசமாக வசூல் பண்ணியிருக்குன்னு சொல்கிறாங்க. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம தமிழ் சினிமா எந்த ஒரு ரிசல்ட்டை கொடுத்தாலும் மதுரை ரசிகர்கள் அதில் முக்கிய பங்கு வகிப்பாங்க. அவங்க இப்போ எம்ஜிஆராக இருக்கட்டும், சிவாஜியாக இருக்கட்டும், ஜெமினி கணேசனாக இருக்கட்டும், ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் படம் ரிலீஸ் ஆனாலும் மதுரையில் படம் எப்படி போகுதுன்னு தான் கேட்பாங்களாம். மதுரை மக்கள் அவ்வளோ தரமான ரசனை கொண்டு வந்திருக்காங்க. அவங்க இங்கே ஓடுனா அந்த படம் உலகம் முழுக்க ஹிட் ஆகும், எங்கே போட்டாலும் ஹிட் ஆகும். அதே தங்கம் தேட்டரில் 140 நாள் இந்த படம் ஓடுது, நாடோடி மன்னன் ஓடுது. 1952 தொடங்க தங்கம் தேட்டரு எனக்கு ஞாபகம் இருக்கிற வரைக்கும் 2002 வரைக்கும் 50 வருடங்கள். இந்த 50 வருடத்தில் அந்த 2500 இருக்கைகள் கொண்டு ஆசியாவின் மிகப்பெரிய திரையரங்கத்தில் அது 100 நாள் ஓடின படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே அதிர்ச்சியாக இருக்கும், ஆச்சரியமாகவும் இருக்கும். 7 படங்கள் தான் 100 நாளைக்கு மேலே ஓடின படங்கள். அந்த 7ல் நடிகர் திலகத்துக்கு 3 படங்கள், மக்கள் திலகத்துக்கு 1 படங்கள், காதல்மணி ஜெமினி கணேசனுக்கு ஒரு படம், பக்தி படமான ஆதிபராசக்தி ஒரு படம், இன்னொன்று தூரல் நின்று போச்சு. நம்ம புரட்சி திலகம், இந்தியாவின் நம்பர் 1 திரைக்கதை ஆசிரியர் பேருவான பாக்கியராஜோட தூரல் நின்று போச்சு அது வரைக்கும். அதுக்கப்புறம் நம்ம இளைய திலகம் பிரபு நடித்த என் தங்கச்சி படித்தவ அப்படின்ற படம் 84 நாட்கள் ஓடிச்சு. இதுதான் எனக்கு என் நினைவு அலையும் கேட்ட வரைக்கும் இது நடந்த உண்மை. அதாவது தங்கத்தில் எப்படி படங்கள்லாம் பார்த்துருக்காங்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மதுரை மக்களோட மண் சார்ந்த அந்த கலாச்சாரம் சார்ந்த எல்லா பக்தி, இலக்கியம், அரசியல், பொருளாதார சம்மந்த படங்கள் பூரா வெற்றி அடைஞ்சிருக்கும். உங்களுக்கு அந்த அளவுக்கு மதுரை மக்கள் வந்து அரசியலை எப்படி நேசிக்கிறாங்களோ அதே மாதிரி சினிமாவை நேசிச்சிருக்காங்க. இன்னொன்று, நடிகர் திலகத்துக்கு அதில் 10-20 படங்களுக்கு மேலே ரிலீஸ் ஆகிருக்கு, மக்கள் திலகத்துக்கு 20 படங்களுக்கு மேலே ரிலீஸ் ஆகிருக்கு. இருந்தாலும் அதில் ஓடுன 7 100 நாள் படங்களில் நடிகர் திலகத்துக்கு பராசக்தி 112 நாட்கள், அதுக்கப்புறம் படிக்காத மேதை 117 நாட்கள். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு தவறு இருந்தால் கூட நீங்கள் தெரிஞ்சுக்கங்க, சொல்லிக்கங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கர்ணன் 108 நாள் இந்தியாவின் மாபெரும் தங்கத்தில், நாடோடி மன்னன் 140 நாள், நம்ம பணமா பாசமா 140 நாள், ஆதிபராசக்தி 100 நாள், தூரல் நின்று போச்சு 100 நாள். அதுக்கிடையில் பல படங்கள் மக்கள் திலகத்துக்கு 70 நாட்களுக்கு மேலே ஓடி இருக்கு, நடிகர் திலகத்துக்கு ஓடி இருக்கு. இதில் இன்னொன்று சிறப்பம்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பாடல்களே இல்லாமல் எடுத்த முதல் தமிழ் படம் ஏவிஎம் அந்த நாள், அது கூட தங்கம் தேட்டரில் ரிலீஸ் ஆனதாக தான் சொல்கிறாங்க. அதனால் தங்கம் தேட்டருக்கு மிகப்பெரிய சிறப்பு இருக்குது. அந்த தேட்ரு வந்து அது இடிக்கும் போதெல்லாம் பல பேர் கண்ணீர் விட்டு அழுதாங்க. நான் கண்ணால் பார்த்தேன். அந்த ஆர்ச்செல்லாம் முன்னாடி உள்ள ஆர்ச்சை இடிக்கும் போது 3 நாள் ஆச்சு. அவ்வளோ பெரிய தேட்ரு. என்றைக்கு தமிழ் ரசிகர்கள் வந்து திறமைக்கு மதிப்பு கொடுப்பாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோ காணொலி மூலம் சொல்லி எனக்கு வாய்ப்பு தந்த The Madurai Times சேனலுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.